வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். பிக் பாஸ் 8 10:45 முடிஞ்சதுங்களா? இன்றைக்கி அதே தான், அந்த கன்வேயர் பெல்ட்டில் கல் வருது, எடுக்கணும் அப்படின்னு. நேற்று அவுட் ஆனவங்க நிம்மதியாகிட்டாங்க. இன்றைக்கி வந்து யார் இந்த அருண், விஷால், அந்த சவுண்டு இவங்கெல்லாம் அவுட்டு, அதனால் அப்படியே ஓரங்கிட்டாங்க. அவர் வந்து கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுறவர் ராணவ், இந்த ஒரு கையில் கட்டு போட்டுருக்கார், அதான் அந்த பெல்ட் மாட்டின்னு இருக்கார். அதனால் அவர் ஒன்லி ஃபார் கமெண்ட்ஸ் சொல்கிறார். அவரும் சில இடத்துல நம்ம பிளேயர்ஸு கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க. ராணவ் நீ வந்து கமெண்ட்லாம் சொல்லாத, என்னை இரிட்டேட் பண்ணுற அப்படின்னு அந்த ரியான் கத்துறான். அதாவது கமெண்ட்ஸ் வந்து ஏதோ ஒன்று அவன் டைம் பாஸ் பண்ணுறான், அதை விட்டு ரியான் வந்து எனக்கு வந்து இரிட்டேட்டாக இருக்குது, என்னால் கேம் ஆட முடியலன்னு. இவர் ஆடுற கேம் நம்மளுக்கு ரொம்ப இரிட்டேட்டாக தான் இருக்குது. இந்த சங்கீதா கூட எப்போ பாரு, இந்த ஜாக்லின் கூட இவர் இருக்கிறது. அப்பப்போ இவர் இன்னும் நல்லா ஆடுறேன்னு நினைப்போம். சரி விடுங்க, அதை பற்றி வேணாம். அப்படியே கண்ணு அந்த பெல்ட்டு கல்லெல்லாம் எடுத்து அடிக்கணும் இருந்தாங்க. அப்பப்போ அதாவது கல்லும் அடுக்கணும், அந்த சைரன் அடங்கின பிறகு யார் கல்லை வேணால் யார் வேணால் எடுக்கலாம், இந்த பில்டிங்கை இடிச்சிடலாம் அப்படின்றாங்க. அதன்படி ஒரே கலாட்டாங்க அப்படின்னு. அப்புறம் பார்த்தா டைம் கொடுத்தாங்க, கேப் கொடுத்துட்டாங்க. கொடுத்தோடனே இப்போ வந்து பொம்மை வரும், அந்த டாய்ஸ் வரும், அது வரும், அது எங்கே வேணாலும் வரும், பெல்ட்டில் வரும், இல்லை வீட்டில் இருக்கலாம், வெளியே இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். யாருக்கிட்ட நிறைய டாய்ஸ் இருக்கோ அவங்க தான் அந்த ஃப்ரீ பாஸுக்கு செலக்ட் ஆகி அவங்க ஃப்ரீ பாஸுக்கு போகலாம் அப்படின்ட்டாங்க. இது அது எங்கே வருன்ட்டு எல்லாம் பார்த்தா அப்புறம் கண்ணாடி பெல்ட்டில் வந்தது, பெல்ட்டு அந்த பொம்மைக்கெல்லாம் அது இதுன்னு எடுத்தாங்க. அந்த பொம்மைனால பெரிய பிரச்சனை ஆகிட்டு இந்த லேடிஸ்லாம் பார்க்குது. அந்த கேரளா பொண்ணு, அந்த பவித்ரா, ஜாக்லின், மஞ்சரி எல்லாம் வெளியே தாங்க பர்சனாலிட்டி, உள்ள முனிசிபாலிட்டிங்க, வேறு வழி கிடையாது. அப்படி தான் கத்தி ஆகணும் போல். ஐயோ அந்த அன்சிகா கிட்ட, சாரி, ஆமாம், அன்சிகா கிட்ட பேச முடியல, பஜாரியாகுதுங்க. ஐயோ ரொம்ப கஷ்டம். கச்சாங்க மச்சான் கச்சாங்க மச்சான் அப்படியே தட்டுது, ஒரு பாடி சேம் பண்ணுது, என்னென்னமோ பண்ணுது. ஜாக்லின் அதுவும் இல்லை. அதே மாதிரி இந்த மேல், அதாவது இந்த முத்து, அதே மாதிரி இந்த சௌந்தர்யாவை இவர் லாக் பண்ணிட்டார். யார்? ரஞ்சித். அவர் நேற்றே லாக் பண்ணிட்டார். அந்த அம்மா திணறி தவிக்க, அதாவது வெளியே போகாதபடி பண்ணிட்டாங்க. இவர் நம்ம இவர் கூட தீபக் கூட அந்த அன்சிகா பிடிச்சிட்டாரு. பிடிச்சி அப்புறம் சரிம்மா, ஆ ஓகேம்மா விட்டார். என்ன கேம் தெரியல, இது மாதிரி ரொம்ப அக்லியாக இருக்குது. ஏதோ அப்படி இப்படி ஆடிட்டு கடைசியில் அது அது அழுவுதுங்க. இன்றைக்கி நிறைய பேருக்கு ஆக்ட் பண்ணுறாங்களா என்ன? அந்த அன்சிகா பொண்ணு கல் படாமே நேற்று ஒரு ஆக்ட் பண்ணுச்சு, இன்றைக்கி அது அப்படியே தொடர்ந்தது.
கடைசியில் பார்த்தா ஒன்றும் தெரியாமல் போச்சு. அதேமாதிரி நேற்று அந்த யூடியூப்பில் காமிக்கிறாங்க, அந்த ராணுவுக்கு லெஃப்டில் தானே அடிபட்டுன்னு சொல்லி இங்கே கட்டு போடுறாங்க. அதில் பார்த்தா பெட்டில் இந்த சைடில் படுத்துருக்க மாதிரி இருக்குது. அது என்ன மெத்தடு எனக்கு தெரியல. ஒரு சமயம் அந்த வலிக்காக சைடில் என்ன பில்லோ மாதிரி கொடுத்து தலைகணியெல்லாம் கொடுத்து கொஞ்சம் மெத்துன்னு படுக்க வச்சுருப்பாங்க. அப்புறம் மிட் நைட்டில் அவரே எழுந்து ரைட்டில் படுக்கிறார், எழுந்து உக்காந்தா ரைட்டில் படுக்கிறார். அதை போடுறாங்க. அது என்ன சிம்பிளில் போகிறாங்க எனக்கு தெரியல அப்படின்னு நிறைய பேர் பார்த்தா இவன் சொல்கிறான், ஜெப்ரி எனக்கு ஒரு தான் கையில் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஒன்றும் முடியல. இப்போ எல்லாம் ஆக்ஷன் பண்ணாங்க. ஏன்னா ரெட் கார்டு எனக்கு கொடுத்துட போகிறான் பயம் எடுத்துச்சு. அதே மாதிரி இந்த தீபக் ஒரு சீனில் பாவங்க, அவர் ஏற்கனவே கால் இதுவாகி போச்சு. முதல்ல ரெண்டாவது வாரத்துலேயே அவருக்கு ஏதோ கேம் ஆடும்போது கால் போயிடுச்சு. அதுலேருந்து அவன் கொஞ்சம் உஷாரம். அந்த ஜெஃப்ரி வந்து தீபக்கை தான் பிடிக்கிறான். பிடிச்சி அவர் அப்படியே தொட்டி மாதிரி தூக்கி போகிறாங்க. விட்டுட்டாங்கன்னா ஜாயிண்ட்டு கிண்டு போச்சுன்னா என்ன ஆகுதுங்க? இது மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டாக்டருக்கு நிறைய வேலை இன்றைக்கி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா நான் அதாவது நான் ஒரு விளையாட்டுக்கு சொல்கிறேன். இந்த பிக் பாஸ் 8ல் யார் யார் கேம் ஆடினாங்க, அதாவது யார் யார் இருந்தாங்க அப்படின்னு அவங்க நடந்து போகும்போதே பார்த்து சொல்லலாம் போல. அது மாதிரி ஏன்னா எல்லாருக்கும் அடிபட்டுருது. ஆக்டிங்காக அடிபட்டுதா இல்லை ரியல் அடிபட்டுதான்னு தெரியல. தீபக் நடையே ஒரு மாதிரியாக தாங்குது இப்போ பாவம். கொஞ்சம் தாங்கி தாங்கி நடக்கிறார். அதெல்லாம் போயிடுறதான் ரெக்கவர் பண்ணோம். இவர் ஆனால் வந்து 3 வாரம்னாங்க. அவர் வந்து இப்போது ஓட்டில் மேலே வந்துட்டார். அந்த ஓட்டா என்னன்னு தெரில, வந்துட்டார். இவங்களாம் இந்த பைசா வாங்கிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கே சரியாக போயிடும் போல், அதான் நான் நினைக்கிறேன். மற்றபடி இன்றைக்கி ஒன்றும் இல்லை. அந்த அப்புறம் எல்லாம் கூடி கூடி பேசுகிறாங்க, இப்படி ஆடணும் அப்படி ஆடணும்னு ஒன்றும் புரியலை. சண்டை சண்டை சண்டை, ஒரே காட்டு கூச்சல். இந்த விஷால் பாவம் தலை கேப்டன் இல்லையா, அவர் நல்லா மாட்டிக்கினார். இந்த மாதிரி கேட்குறாங்க ஜாக்லின், இங்கே வந்தால் மட்டும் என்கிட்ட சத்தமாக போகிற ஜாக்கு ஆ ஊன்னு கத்துற, அன்சிகேட்ட போய் மட்டும் சைலண்ட்டாக பேசுகிறியே அப்படின்னாங்க. அவர் இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் ஒன்றும் புரியல. நல்ல வேளை அவர் அந்த 3 ஏரை அவர் காப்பாற்றிட்டார். அந்த டாட் கொடுத்தாங்க இல்லையா, அதில் கத்தியத்தை கொடுத்தனா தானே அவர் அவுட்டுன்னு. அதனால் இந்த வார கேப்டன் அப்படியே தொடர்றாரு அப்படின்னு சரின்ட்டு இதில் வந்து இந்த பொம்மை டாஸ்கில் யாருன்னு பார்த்தா ஒருத்தர் ஒன்றுமே இல்லைன்னாங்க, ஒருத்தர் போய் 1ன்னாங்க, இன்னொருத்தர் 4ன்னாங்க. அந்த 4ன்றது யாருன்னு பார்த்தா அந்த ஜாக்லின் டீம் தான். ஜாக்லின், அந்த ரியான், அப்புறம் ரஞ்சித் அவங்க டீமில் தான் செலக்ட் பண்ணாங்க. இவங்க தான் பொம்மை வச்சுருக்காங்க. சரி, நீங்கள் 3 பேரும் சேர்ந்து பேசி ஒருத்தர் ஃப்ரீ டாஸ்க் எடுத்தாங்கன்றாங்க. அவ்வளோதான். உடனே இந்த 3 பேரும் அதை ஓப்பன் இதுலேயே பேசணும், ஹால்லேயே பேசணும்னு பேசும்போது ரஞ்சித் சொல்கிறார், எனக்கு தேவைன்னு நான் நினைக்கிறேன் அந்த ஃப்ரீ டாஸ்க்கு. ஏன்னா நான் இப்போ வந்து நான் ஓப்பன் அப் ஆகிட்டேன், நான் இனிமேல் கேம் நல்லா ஆடுவேன், எனக்கு தேவை அப்படின்றார். உடனே அவன் ரியான்னு சொன்னான், நானும் நல்லா கேம் ஆடுறேன், எனக்கு நல்ல கான்ஃபிடென்ட் வந்துடுச்சு, நான் என்னுடைய ஃபுல் எஃபர்ட் பண்ணி போட்டிருக்கேன். இவர் என்ன எஃபர்ட் போட்டான்னு எல்லாருக்குமே தெரியும், போட்டார், ஃபுல் எஃபர்ட் போட்டிருக்கேன், ஆனால் நான் தான் வரணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. ஜாக்லின் சொல்கிறாங்க, நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் 200ல் 300, ஏன்னா 200 சொல்லி ஒரு அம்மா வெளியே போயிட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி 300 போயிட்டாங்க. 200ல் 300 வரைக்கும் நான் போட்டேன், ஆனால் நான் வரணும்னு ஆசைப்பட்றேன். சரி, நீங்கள் யாருக்கு கொடுப்பீங்க அப்படின்னா, சரி நான் எப்படி ஓப்பனாக சொல்கிறது, 3 பேரும் இவங்களுக்கு கூட அவங்களுக்கு கூட, ஏன்னா 3 பேரும் எனக்கு தான் வேணும் எனக்கு தான் வேணுன்றாங்க. சரி நீங்கள் கேப்டன்கிட்ட சொல்லுங்கள். உடனே அப்போ ரஞ்சித் சொல்கிறார், ரஞ்சித் நேராக போயிட்டு ரயான் பேரை சொல்கிறார், அவனுக்கு கொடுத்துட்றேன். ஏன்னா அவருக்கும் அதுக்கு நடுவில் ஒரு வார் நடந்தது, வாய் தகராறு ஆயிடுது. இந்த ஜாக்லின் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன கேம்மா நீங்கள் என்னம்மா அப்படி சொல்லிட்ட நீ அப்படின்னு ரஞ்சித் ரொம்ப இதுவாக தான் கேட்டார். நீங்கள் அந்த இடத்த விட்டே வரலையே, அப்படியே அந்த கல்லையே பார்த்துருந்தீங்க, நீங்கள் இறங்கி ஆடணும். நான் கல்லை பார்த்துருந்ததோடு தான் அந்த காப்பாற்ற முடிஞ்சுது, இல்லைன்னா கேமே வேறு மாதிரி. நானும் அதை விட்டு வந்தால் என்ன ஆயிருக்கணும், நீங்கள் என்ன ஒரு ரெஸ்பான்சிபிளே இல்லையா அவன் மாதிரி சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். ரொம்ப துமாரமாக வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசு, இது மாதிரி நிறைய வாட்டி பேசாத, அதை மாதிரி பதிவெல்லாம் பண்ணாது, தப்பு அது என்றார். அப்புறம் அந்த மாதிரி அடங்கிட்டாங்க. அந்த இதில் இவர் என்ன பண்ணார், இவர் போயிட்டு ஏன்னா நம்மளுக்கு எப்படியும் கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு ரயான் பேரை சொல்லிட்டாரு. ரயான் போய் ஜாக்லின் பேரை சொன்னான். ஜாக்லின் போய் ரயான் பேரை சொல்லியாச்சு. ஒன்றுமே அதாவது இந்த காக்கா வடை எடுத்துன்னு போகிற மாதிரி யாருக்கோ வச்ச வடை யாரோ எடுத்துன்னு போகிற மாதிரி இருந்தது. ஆக்சுவலி பார்த்தா பாவம் இந்த இவருக்கு ரஞ்சித்து கொடுத்துருக்கலாம், அது ஒரு வேஸ்ட் தான். அவர் இருந்தாலும் ஏதோ இந்த வாரம் ஆடினாரு, இல்லாட்டி ஜாக்லினே வச்சுருக்கலாம், தப்பு கிடையாது. ஜாக்லினுக்கு என்னென்னா நம்ம வந்து விஜய் டிவி பிராண்டு, நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில் போக மாட்டோம், ஃபேன் பேஸுக்கு நிறைய இருக்குது, அதனால் பார்த்துப்பாங்க, அந்த ஒரு இது தான். ரயானுக்கு கொடுத்தாச்சு. இவர் வந்து அவ்வளோதான் வாங்கிக்கினார். வாங்கின அப்புறம் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. எல்லாம் வந்துச்சு, நீ தான் ஃப்ரீ டாஸ்க்னு வச்சுன்னு போயேன். டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ வந்து முத்து ரயானு, முத்து வந்து ஜாக்லின்கிட்ட கேட்குறாரு, நீ எந்த பேசிக்கில் நீ ரயானுக்கு கொடுத்தேன்னு. அவன் இப்படி அப்படின்னு, அப்படிலாம் கிடையாது, நீ தான் ஏமாந்துட்ட அவர் நியாயமாக பேசுகிறாரு. இந்த அம்மாவுக்கு ஏறலை, நான் அப்படி இல்லை இப்படி இல்லை, அவன் நல்லா எஃபர்ட் போட்டான், நீ இந்த டீமில் இருந்தேன்னா அப்படி ஆகிருக்க மாட்டேன் அப்படின்னு. அது சில கேம் இதெல்லாம் சொல்கிறாங்க. அது அவ்வளோ எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக புரியலை, அது அவ்வளோதான். அப்புறம் எல்லாம் பேசும்போது சாப்பிட்றாங்க. அப்போ வந்து சவுண்டு ஜாக்லின் அந்த ரயான் பேசுகிறாங்க இப்படி அப்படின்னு பேசும்போது அவன் ரயான் சொல்கிறான், நான் ஏதோ ஜாக்லின் அவனுக்கு முட்டிக்குது, நீ இப்படி பேசக்கூடாது அப்படி பேச. அப்போ முத்து வராரு. முத்து வந்து எதை சொல்கிறார், நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்ததே தப்பு அப்படின்னு அதை சொல்லும்போது நீ அங்கே ஒரு முட்டிக்கிறாங்க. முத்து வந்தான்னா அந்த இடத்துல மஞ்சரியும் வராங்க. நல்லா பாருங்கள், அதில் மஞ்சரி வராங்க. அவங்களும் ஏதோ கருத்து ஒன்று சொல்கிறாங்க. இது சொல்ல பெஸ்ட்டு பிளேயர் யார் யாருன்னா, முதல்ல நான் என்ன சொல்லிக்கிறேன், அடுத்து மஞ்சரி சொல்லிக்கிறேன், அடுத்து வந்து நான் தீபக் சாரி அந்த பையன் ஜெப்ரியை சொல்கிறேன். அப்புறம் பார்த்தா இல்லை இல்லை ஜெப்ரி கிடையாது, ஜாக்லின் சொல்கிறேன், அப்புறம் ஜெப்ரியை சொல்கிறேன், அப்புறம் தீபக்கை சொல்கிறேன். நான் நீ எது சொன்னாலும் ஆட்டம் க்ளோஸ் ஆகி போச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த டைமில் தான் இந்த ரயானுக்கு அதுக்கு முட்டிக்குது. அப்போ ரயான் ஒரு வார்த்தை சொல்கிறான், நீங்கள் வந்து என்னது இவன் முத்து சொல்கிறான், நீ வந்து பர்சனாலிட்டியாக இருப்ப, அதாவது நல்லா கிளவராக இருப்ப அப்படின்னு அந்த மீனிங்கில் சொல்கிறான். நீ வந்து சின்ன பையன் நல்லா ப்ரில்லியண்ட்டாக இருப்ப அந்த இதில் சொன்னால், நீ ஒரு பேச்சாளர்னு எல்லா இடத்துலையும் பேசாதீங்க அப்படின்னு இவன் பேசுகிறான். இவன் ஒன்று புரியாமல் பேசுகிறான். அவன் முத்து பேசுறது இன்றைக்கி ரொம்ப நியாயமாக பட்டுது. அவன் யாரையுமே தாக்கி பேசலை, உணர்ந்து பேசுகிறாப்புல. ஆனால் இந்த அறவேக்காட்டுக்கு செட் ஆகலை. இவர் ஏதோ ஒன்று சொல்கிறாரு. சொல்லி கடைசியில் முடிஞ்சு கடைசியில் தீர்ப்பு யார் கொடுக்குதுன்னா இந்த மாதிரி சொல்கிறாங்க சௌந்தர்யா, ஜாக்லின் மேலே தான் தப்பு, அவ புரிஞ்சிக்காமல் பேசுகிறான் அப்படின்ட்டு தீர்ந்து போச்சு. அவ்வளோதான். அத்தோட கதையை முடிச்சுட்டு ஒன்றுமே கிடையாது, கடையை மூட்டாங்க. அவ்வளோதான். இன்றைக்கி யார் யாருன்னு இன்றைக்கி ஃப்ரீயாக இருப்பாங்க, நாளைக்கு என்ன ஆகும்னு தெரியாது. இந்த நாளைக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை ஆகிடுதா, சனிக்கிழமை வருவார் நம்ம சேது. யார் யாருக்கு அடிபட்டதுன்னு கேட்டான்னா 12 பேர் 10 பேருக்கு பட்டிருக்கும். ஆக்டிங்லாம் இருக்குது. அந்த மஞ்சரி கூட ஒரு வாட்டி கையை இப்படி இப்படி உதறாங்க. அப்புறம் அந்த மலையாள பொண்ணு சண்டை போடுவோம், கை கரெக்டாக வருது. அது எப்படி இருந்தாலும் அந்த மலையாள பொண்ணு அப்படியே தலையை பிடிச்சிக்குது. அப்புறம் பார்த்தா ஐஸ் கியூப் வச்சுட்டு மறுநாளே வந்து தலையில் அடிபட்டு அவ்வளோ சவுண்டாக பேச முடியுமா அப்படின்னு எனக்கு தெரில. ஓவராக கத்துறாங்க. ஐயோ ரொம்ப பஜாரியாக இருக்குதுங்க பாவம், இதுங்களாம் எப்படி தான் வீட்டில் வச்சுன்னு சமாளிப்பாங்க தெரில அப்படின்னு ரொம்ப கஷ்டம். ஏதோ வந்துட்டாங்க, ஷோவுக்கு வந்துட்டாங்க. நான் அதே மாதிரி ஒவ்வொரு நிறைய பேர் முட்டிக்கிறாங்க, நல்லா முட்டிக்கிறாங்க. அப்புறம் சாரி மச்சான் சாரி மனசில் வச்சுக்காத, நான் அந்த எமோஷனில் பேசுகிறேன் என்ன அதாவது அடிச்சிடுறாங்க, டப்புன்னு காலில் விழுந்துறாங்க. அது என்ன லாஜிக் எனக்கு புரியல. இதை மாதிரினா சமாதானம் நாடவே ஆகிடும். நிறைய நம்ம நல்லா விரும்புகிறது அதுதான். சண்டை வந்து ஸ்ட்ராங் ஃபைட் கிடையாது. டம்முன்னு மூஞ்சியில் கொடுத்துறான், அவனே வந்து புள்ளி பத்து போடுறான், அந்த மாதிரி கதையாகுது. மற்றபடி பழையபடி நான் சொன்னது தான், பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட்டு வீக் ஆகி போச்சு. அதான் விஷயம், வேறு ஒன்று. போருங்க இன்றைக்கி. அதாவது கல் அது இதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு என்ன கேம் ஆட போகிறாங்கன்னு தெரியல. மண்டேனா இதுக்கப்புறம் பேரண்ட்ஸ்லாம் வருவாங்க, அவங்கவுங்க வீட்டிலேருந்து வர வச்சு அப்படி கொஞ்சம் ஓட்டுவாங்க. இனிமேல் ஒன்றுமே கிடையாது. இப்போ எல்லா மெயினும் பெட்டி மேலே இருக்குது. ஆனால் பெட்டி வந்துன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங் பெட்டியாக வைங்க. நேற்று சொன்ன மாதிரி தான், இல்லாட்டி எல்லாருமே ஒரு ரூபாய் கூட எடுத்து போடுவாங்க. அது மாதிரி இருக்குது. எல்லாருமே பெட்டிக்கு தான் வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா முத்துன்றது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஏன்னா அவர் விஜய் சேதுபதி சொல்லிட்டார், ஓ நீங்கள் நல்லா ஆடுங்க, உங்களை சந்திக்க வேண்டிய நேரம் வரும், நேரில் சந்திக்கணும் அப்படியே ஒரு மாதிரி க்ளூ கொடுத்தாரு. அதனால் அவன் ஓகே ஆகிடுச்சு. மற்றபடி யாரும் அதுக்கிட்ட நெருங்குற மாதிரி இல்லை. எல்லாருமே பெட்டி மேலே தான், பெட்டி மேலே கண்ணவேன்ற மாதிரி இருக்குது. அதான் விஷயம். மற்றபடி சுமார் மூஞ்சி குமார், அவ்வளோதான். Okay, bye.